ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டுக்கான வினாக்கள் பயிற்சி செய்வதற்கு முன்னாடி ஒரு சிறந்த அப்டேட் கொடுக்க போகிறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய காவலர் 100 மாதிரி தேர்வு புத்தகம் புதியதாக வெளியிட்டிருக்கோம். தேவைப்படும் மாணவர்கள் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த புத்தகம் பயிற்சி செய்வதன் மூலம் காவலர் தேர்வில் நீங்கள் கண்டிப்பாக 70க்கு 70 வாங்க முடியும். இதில் எந்த ஐயமும் வேண்டாம். தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் வாங்கி பயன்பெறுங்கள். All the best. இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் option A Tarapur. Second question, நீர்நிலை சமநிலை. நீர்நிலை சமநிலை என்ற தத்துவத்தை உருவாக்கியவர் option B Archimedes. Third question, இந்திய வானியலில் 7 துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் எது? இந்திய வானியலில் 7 துறவிகள் என்று அழைக்கப்படும் மண்டலம் எது? Option A Ursa Major. Fourth question, ராக்கெட்டை இயக்க பயன்படும் திரவ எரிபொருள்களில் தவறானது எது? ராக்கெட் இயக்க பயன்படும் திரவ எரிபொருள்களில் தவறானது எது? Option C methanol. Fifth question, கதிர்வீச்சின் அளவு டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. கதிர்வீச்சின் அளவு டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. Option B Roentgen. Sixth question, வெடிபொருட்கள் தயாரிப்பு மற்றும் மத்தாப்பு தொழிலில் பயன்படும் தனிமம். வெடிபொருட்கள் தயாரிப்பு மற்றும் மத்தாப்பு தொழிலில் பயன்படும் தனிமம் option A magnesium phosphorus. Seventh question, நன்கு மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம். நன்கு மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம் option A graphite. Eighth question, ammonia தயாரிக்க பயன்படுவது. அம்மோனியா தயாரிக்க பயன்படுவது option D nitrogen. Ninth question, பொறுத்துக. பொதுப்பெயர் அதோட வேதிப்பெயர். சலவை சோடா, சலவைத்தூள், சுட்ட சுண்ணாம்பு, நீற்றிய சுண்ணாம்பு. Calcium oxychloride, calcium hydroxide, sodium carbonate, calcium oxide. சரியான விடை ஆப்ஷன் பி 3 1 4 2. 10th question, மனித உடலின் வெப்பநிலை என்பது. மனித உடலின் வெப்பநிலை என்பது option A 98.6 degree Fahrenheit. 11th question, மூளையின் வெளிப்புற தடினமான சவ்வு படலம். மூளையின் வெளிப்புற தடினமான சவ்வு படலம் option A dura mater. 12th question, மனிதனின் உயிர் முடிச்சு. மனிதனின் உயிர் முடிச்சு ஆப்ஷன் டி முகுளம். 13, நுரையீரலின் அடிப்பகுதி எதனுடன் ஒட்டி காணப்படுகிறது? நுரையீரலின் அடிப்பகுதி எதனுடன் ஒட்டி காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ உதரவிதானம்.
14 ATPயை கண்டுபிடித்தவர். ATPயை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ லிப்மேன் மற்றும் லோக்மேன். 15 வளர்சிதை மாற்றம் நடைபெறும் சுழற்சி. வளர்சிதை மாற்றம் நடைபெறும் சுழற்சி ஆப்ஷன் பி சிட்ரிக் அமில சுழற்சி. 16 பற்சொத்தையின் போது பற்குழிகளை அடைக்க பயன்படுவது. பற்சொத்தையின் போது பற்குழிகளை அடைக்க பயன்படுவது ஆப்ஷன் சி சில்வர்டின் ரசக்கலவை. 17 நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயலாற்றுவது. நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயலாற்றுவது ஆப்ஷன் ஏ கணையம். 18 பிட்யூட்டரி சுரப்பியின் எடை. பிட்யூட்டரி சுரப்பியின் எடை ஆப்ஷன் ஏ 0.5 முதல் 1 கிராம் வரை. 19 மூளையின் கார்பஸ் கலோசம் அடியில் இருக்கும் சுரப்பி. மூளையின் கார்பஸ் கலோசம் அடியில் இருக்கும் சுரப்பி ஆப்ஷன் ஏ பீனியல் சுரப்பி. 20 ஆண்களுக்கு செய்யப்படும் நிரந்தர கருத்தடை சிகிச்சை முறையின் பெயர். ஆண்களுக்கு செய்யப்படும் நிரந்தர கருத்தடை சிகிச்சை முறையின் பெயர் ஆப்ஷன் ஏ வாசக்டமி. 21 காலத்தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன். காலத்தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன் ஆப்ஷன் பி மெலட்டோனின். 22 துண்டாதலுக்கு எடுத்துக்காட்டு. துண்டாதலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ ஸ்பைரோஹைரா. 23 கால்சியம் குறைபாட்டால் ஏற்படும் நோய். கால்சியம் குறைபாட்டால் ஏற்படும் நோய் ஆப்ஷன் ஏ ரிக்கட்ஸ். 24 ரேபிஸ் நோயின் அறிகுறிகள். ரேபிஸ் நோயின் அறிகுறிகள் ஏ ஹைட்ரோபோபியா, பி 2 முதல் 12 வாரங்களாக காய்ச்சல், சி நடத்தையில் மாற்றம், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 25 பொறுத்துக. விட்டமின் அதோட குறைபாட்டு நோய். Vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin B6. Dermatitis, pellagra, ariboflavinosis அதாவது ஹீலியாசிஸ், பெரிபெரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4, 3, 2, 1. 26 கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு. கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ கிமு 261. 27 நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ காளிதாசர்.
28. வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பை வரிசைப்படுத்துக. வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பை வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ குடும்பம், கிராமம், விஸ், ஜனா, ஜனபதா. 29. சாகரி என்று அழைக்கப்படுபவர். சாகரி என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தா. 30. கங்கை கொண்டான், அதாவது கங்கையை கைப்பற்றியவர் என்ற பட்டம் பெற்றவர். கங்கை கொண்டான் என்ற பட்டம் பெற்றவர் ஆப்ஷன் சி முதலாம் ராஜேந்திரன். 31. கிருஷ்ணதேவராயரின் தலைநகரம். கிருஷ்ணதேவராயரின் தலைநகரம் ஆப்ஷன் சி ஹம்பி. 32. புவியின் துருவ விட்டம். புவியின் துருவ விட்டம் ஆப்ஷன் டி 12,714 கிலோமீட்டர். 33. இமயமலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? இமயமலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? Option A Asia. 34. உலகின் மிக பெரும் செயல்படும் எரிமலை. உலகின் மிக பெரும் செயல்படும் எரிமலை ஆப்ஷன் ஏ மவுனாலோ. 35. தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி உற்பத்தி செய்யப்படும் இடம். தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி உற்பத்தி செய்யப்படும் இடம் ஆப்ஷன் பி நெய்வேலி. 36. ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரம். ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரம் ஆப்ஷன் பி அகன்காகுவா. 37. புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A lithosphere. 38. இந்திய தேசிய காங்கிரஸால் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள். இந்திய தேசிய காங்கிரஸால் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் ஆப்ஷன் டி 26 ஜனவரி 1930. 39. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் ஆப்ஷன் டி ராஜேந்திர பிரசாத். 40. மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் ஆப்ஷன் சி ஆளுநர். 41. இந்திரா காந்தி பிரதமராக பொறுப்பேற்ற ஆண்டு. இந்திரா காந்தி பிரதமராக பொறுப்பேற்ற ஆண்டு ஆப்ஷன் சி 1966. 42. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதாவது பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படும் நாள். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்படும் நாள் ஆப்ஷன் ஏ ஜனவரி 9. 43. இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக விளங்கியவர். இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக விளங்கியவர் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு.
44 கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரிகளில் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரிகளில் தவறானது எது? ஆப்ஷன் சி கலால் வரி. 45 லோக்பால் தொடங்கப்பட்ட ஆண்டு. லோக்பால் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 19/3/2019. 46 பொருத்துக. செல்வ இலக்கணம், நல இலக்கணம், கிடைப்பருமை இலக்கணம், வளர்ச்சி இலக்கணம். Adam Smith, Marshall, Rafin, Samuelson. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 47 இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட நாள். இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட நாள் ஆப்ஷன் ஏ 1/4/1935. 48 இந்தியாவில் தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலில் கூறியவர். இந்தியாவில் தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலில் கூறியவர் ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. 49 உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட மாநிலம். உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட மாநிலம் ஆப்ஷன் பி தமிழ்நாடு. 50 பொறுத்துக. கிர் தேசிய பூங்கா, பத்ராவன சரணாலயம், பெரியார் தேசிய பூங்கா, கார்பெட் தேசிய பூங்கா. குஜராத், கர்நாடகா, கேரளா, உத்தரகாண்ட். சரியான விடை ஆப்ஷன் பி 1, 2, 3, 4.